நான் கொண்டவனும் வெள்ளாசாமி வெள்ளாசாமி
சரணம் செய்வேன் சரணம் செய்வேன் பாகுடனே வெள்ளச்சாமி வெள்ளச்சாமி.
பகுனி வெள்ளாசாமி வெள்ளாசாமி
ஐயா வந்தனங்கள் செய்தனையா செய்தனையா பாங்குடனே வெள்ளச்சாமி வெள்ளச்சாமி.
மத்தானத்திலேனியா நான் தமிழ வெள்ளாசாமி வெள்ளாசாமி
ஐயா பாத சரணம் செய்தேன் சரணம் செய்தேன் பாங்குடனே வெள்ளச்சாமி வெள்ளச்சாமி.
பாதசாரணங்களும் நான் பகுனை வெள்ளாசாமி வெள்ளாசாமி.
ஐயா பாண்டியா பாண்டியா பாண்டியா, ஆபத்து ஆபத்தி அலறிவர காரணம் என்ன? தாங்கள் எந்த ஊரை சேர்ந்தவன், எந்த நாட்டை சேர்ந்தவன் என்று தெளிவாக எடுத்துரைக்கின்ற பொழுது சொந்த ஊர் மதுரை ஐயா, எம்பேரு வெள்ளச்சாமி.
சொந்த ஊரு மதுரை ஐயா, இப்ப பேரு வெள்ளசாமி.
ஐயா சொந்த ஊர் மதுரை ஐயா, எம்பேரு வெள்ளச்சாமி.
சொந்த ஊரு மதுரை ஐயா, என் பேரு வெள்ளசாமி.
யானமல வத்தக்கானே அருகருக்கு சட்டப்பட்டி.
வந்தக்காரே நான்
ஐயா சட்டப்பட்டி சீமையிலே சமத்தரைய நாம் பிறந்தேன்.
சத்தமடி தீமையிலே சமுதாரவே நான் பிறந்தேன்.
உசிலம்பட்டி எல்லையிலே ஐயா உசிலம்பட்டி சீமையிலே உயரமான பிறந்தேன்.
ஐயா உசிலம்பட்டி தீமையிலே நான் உயரவரம் பிறந்தேன்.
ஐயா நானும் மதுரை ஜில்லா சிவகங்கை சீமை யானவள வத்தக்கரை அருகருக்கு சிட்டமட்டி, சிட்டமட்டி கருகருக்கும் சக்கம்பட்டி என்பது அருகராகும் சேதுபதி தேவருக்கும் செம்பாயி அம்மாளுக்கும் கள்ளர் குடியிலே பிறந்து கள்ளர் குடியிலே வாழ்ந்து வரக்கூடிய கள்ளர் மக வெட்டெடுத்து கனத்தகுடி வெள்ளச்சாமி என்பது எனதுவராகும்.
அந்த சொன்ன மட்டும் யாருடா?
அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா அண்ணன் நம்பி 7 பேரா.
அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா உங்க அண்ணன் தம்பி 7 பேரா.
ஐயா பழசாமி வெட்டெடுத்து மங்கையிக வெள்ளையம்மா
சாமி பெற்றெடுத்து
ஏழு பேரும் பிறந்து ஐயா ஏழு பேரும் பிறந்த இளையகண்ணி வெள்ளையம்மா.
ஏழு பேர்கள் வந்திருந்து
ஐயா ஐயா அண்ணவளும் அருப்புக்கோட்டை திருப்பத்தூரை சேர்ந்த 7 பேர்த்துக்கு இளைய பெண்ணாக பிறந்த மலைச்சாமி மலையாத்தாள் என்றிடத்தை வெள்ளையம்மல் என்பது அன்னபரவாகும். நாங்களும் அந்த வெள்ளம காட்டிலே மனசார இருவரும் இருவரும் நேசித்துக் கொண்டு ஊரை விட்டு ஊரை வந்து விட்டோம். நாங்கள் இருவரும் இனமிட்டு இனமாறி வந்த காரணத்தினால் அவங்க அண்ணன் தம்பி 7 பேரும் எங்களை வெட்ட ஓடி வந்து கொண்டிருக்கின்றார்கள். தாங்களே தஞ்சம் என்று வந்திருக்கின்றோம். தாங்கள் தான் அடைக்கலம் தர வேண்டும் ஐயா.
பிள்ளைச்சாமி, மதுரை மாவட்ட சக்கப்பட்டில் சேர்ந்து செவருக்கு செவ்வாய்க்கு நீ காதல் குலத்திய வேர்வு நாட்டக்கூடியவர். அருப்புக்கோட்டை திருப்பரத்தனை மலச்சாமி கோளாறு இல்லையே அண்ணன்மார்கள் 7 பெற்ற கன்னியாக வெள்ளையம்மாள் உடம்பிருந்து செல்ல பிள்ளையாக வளர்ந்து கொண்டிருந்தால் இவ்வேளையில் ஒயிலாட்டம் கோலாட்டம் எல்லாத்துக்கும் சென்று ஜாதி விட்டு ஜாதி திருமணம் செய்வதற்கு ஆசைப்பட்டு அந்த பெண்ணை மணப்பதற்காக என் எல்லை கலைத்து வந்து விட்டாய் சண்டாளா.
உண்மைதான் ஐயா, உண்மைதான்
ஜாதி விட்டு ஜாதி திருமணம் செய்வது தவறு. இவ்வேளையிலே புத்தகங்களை பாண்டியனை சென்று அழைக்கல் உழைப்பால் என்று சொல்லி என்னை என் எல்லைக்கு வந்து விட்டார். என் எல்லைக்கு வந்து அவனுக்கு அழைக்கல் கொடுப்பானா? ஒருபோதும் ஒரு காலத்தில் கொடுக்க மாட்டேன்.
ஐயா. பாண்டி ஐயா, செத்தாலும் சாவேன் ஐயா, நான் செத்தாலும் சாவேன் ஐயா, இந்த சீமாட்டி மடியில.
செத்தாலும் ஜாவேனியா, செத்தாலும் ஜாவேனியா, இந்த சீமாட்டி மடியிலே.
ஐயா நான் மாண்டாலும் மடிவேன் ஐயா, நான் மாண்டாலும் மடிவேன் ஐயா, இந்த மாலையில மடியில.
மாண்டாலும் மாழ்வேனியா, மாண்டாலும் மாழ்வேனியா,
ஐயா
இந்த மானாவி மடியிலே.
ஐயா செத்தாலுமே ஐயா, சாவே ஐயா, இந்த சீமாட்டி சீமாட்டி மடியில.
சாவேனையா, சாவேனையா, செத்தாலுமே சாவேனையா, ஏ சாவேனையா, இந்த சீமாட்டி அம்மா மடியிலே.
ஐயா மாண்டாலுமே மாண்டால் மடிவேன் ஐயா, மடிவேன் ஐயா, இந்த மங்கையோ மங்கையோ மடியிலா.
மாழ்வேனையா, மாழ்வேனையா, இந்த மாதாவி மடியிலே.
ஐயா வாழ எனக்கு வழி வழியும் இல்ல, வழியும் இல்ல, வழக்காடே பாண்டியனாதே இல்ல.
வாழவில்லை ஐயா, வழியும் இல்லை, ஏ வழியும் இல்லை, எனக்கு வழக்காடு யாரும் இல்லை.
ஐயா பாண்டி ஐயா, செத்தால் இந்த பெண்ணோட தான் சாது, வாழ்ந்தால் இந்த பெண்ணோட தான் வாழ்வு. தாங்கள் தான் எங்களுக்கு எப்படியாவது அடைக்கலம் தர வேண்டும்.
வாழ்ந்தால் ஒருவரோடு இறந்தால் ஒருவர் எப்படி சொல்லி எல்லை நோக்கி அழுது புலம்பு கொண்டிருக்காரே சண்டாளா. என்ன செய்வது? என்ன செய்வது?
ஐயா
என்னை நாடி வந்தவர்களுக்கு அடைக்கலம் கொடுக்கக்கூடியதான் உண்மை. இவ்வுலகில் என்னடா அழைக்காத பீடத்தை கரித்தா என்ன அர்த்தம்?
ஐயா, காலையில வாங்கிட்டு வந்தார் ஐயா.
இந்த வண்டி எதற்கு வந்தேன்? சரி,
சரியா?
உனக்கு நான் 3.75 நாள் ஒரு அழைக்கு தருகிறேன்.
எப்படி?
அதுவரையிலும் 7 காலம் செவ்வாழை தோப்பு பார்த்தாய பூஜை இருக்கிறது. அந்த செவ்வாழை தோப்பு பூஜை இருக்கக்கூடிய இடத்திலே தாங்கள் இருவரும் சென்று அடைக்கலம் காக்க வேண்டும்.
அப்படியாகட்டும் ஐயா.
போகக்கூடிய வழியிலே வழிமார்க்கமாக
பூதி பூதி உண்மைதான் ஐயா.
குருவிக்காரர் இருக்கின்றார்கள். அவர்கள் சில மாயமாத்தை திருமணம் செய்துவிட்டு செவ்வாழை தோப்புல வருதுவா, நான் சென்று வருகிறேன்.
அப்படியே ஆகட்டும் ஐயா. அப்படியே ஆகட்டும் ஐயா.